அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். மிருகசீரிசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பண வரவிற்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. நிதியில ஸ்திரத்தன்மைக்கான கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்க சேமிக்க வேண்டியதும் நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க அறிவார்ந்த அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். அமைதியின்மையை சமாளிக்க வேண்டும். இந்த அணுகுமுறையில பொறுமை அவசியம். பணிகள் மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் நேராமல் இருக்க கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்கள் மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தில் எழும் பிரச்சனைகள் காரணமாக உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படலாம். பண வரவிற்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு குறைவு. நிதியில் ஸ்திரத்தன்மைக்கான கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்க சேமிக்க வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால்வலி மற்றும் விரைப்புத்தன்மை போன்ற பாதிப்புகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் உங்கள் உயர்நிலை அடைவீங்க. ஆறுதல் பெறக்கூடியதாகவும் இது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் அமைஞ்சிருக்கு. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். தவறுகள் செய்த பின்பு அவற்றை சரி செய்வதை விட முதலிலேயே நீங்கள் தவறுகள் நேரா வண்ணம் பார்த்து கொள்வது சிறந்தது. உங்க துணையிடத்துல உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பண விஷயங்களை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகளில் பாதிப்பு ஏற்படும். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கை நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம்.
உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு தைரியமும் உறுதியும் உங்களிடம் காணப்படலாம். மொத்தத்தில் வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்திருக்கும். நீங்கள் மனதளவில் வலுவுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீங்க. பணியில் வெற்றி காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டு பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்துல சிறந்த தகவல் தொடர்பு கொண்டிருப்பீங்க. உங்கள் துணையிடத்துல அன்பாக நடந்து கொள்வீங்க. உங்களிடம் பணம் அதிகமாக காணப்படலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. தேக ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க. இதனால் எளிதாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பயனுள்ள முடிவுகள் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. நீங்கள் பணிகளை உற்சாகத்துடனும் எளிதாகவும் மேற்கொள்வீங்க. உங்க துணையிடத்துல புரிந்துணர்வை வளர்த்து கொள்ள முயற்சிப்பீங்க. இந்த போக்கு நல்லுறவை வெளிப்படுத்தும். பணப்புழக்கம் உங்களுக்கு சரளமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. கடின உழைப்பிற்கான ஊதியம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் எதிர்பார்க்கும் பலன்கள் கிடைக்காது. பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதாக எடுத்துக்கொள்வது சிறந்தது. பணியிடத்துல கூடுதல் பொறுப்புகள் கையாள வேண்டியிருக்கும். கவனமுடன் பணியாற்றினால் பணியில் ஆர்வம் வளரக்கூடியதாக இருக்கு. நீங்கள் எந்த விஷயத்தையுமே தீவிரமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய உணர்வுகளை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இது உறவிற்கு உகந்தது அல்ல. கணிசமான தொகை பராமரிக்க இயலாது. சம்பாதிக்கும் வாய்ப்பு குறைவாக இருக்கு. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைந்திருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, நல்ல ஒரு தரமான வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் காண வேண்டும் என்று உங்களிடம் விருப்பம் காரணமாக அதிகமான சிந்தனை காணப்படலாம். அமைதியாக உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உங்கள் சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் வராமல் இருக்க நல்லுறவு மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணை இடத்துல பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் அணுகுமுறையுடன் மேற்கொள்ள வேண்டும். பணம் அதிகம் சம்பாதிக்க சிறிது கடினம். நல்ல பழக்க வழக்கத்திற்கான அமைப்பு இருக்காது. மன உளைச்சல் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெற்றிகரமான ஒரு நாள். மகிழ்ச்சியுடனும் உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்வீங்க. உங்களிடம் அதிக ஆற்றலுடன் விழிப்புணர்வுடன் காணக்கூடியதாகவும் உங்களுடைய வளர்ச்சியில் உங்களுக்கு மன நிறைவு காணப்படலாம். பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் இருக்கு. அனைத்து பணிகளுமே நீங்கள் தன்னிச்சையாக மேற்கொள்வீங்க. கடினமான உழைப்பிற்கான உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். அதிக பணம் காணப்படலாம். வங்கியில் அதிக பணம் பராமரிப்பீங்க.
இன்று சிறப்பான ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. தைரியமான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதங்கள் காணப்படலாம். பொறுமையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆன்மீக ஈடுபாடு, மந்திரங்கள் சொல்வது உங்களுக்கு மனதிற்கு ஆறுதல் பெற்றுத்தரும். பணிகளை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணரலாம். பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் அன்பும் மதிப்பும் பெற நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதன் மூலம் உறவு பாதிக்கப்படும். எனவே இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கு. ஒவ்வாமை பாதிப்புகள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, துடிப்பான நாளாக இருக்காது. எதிர்மறை விளைவுகளை நீங்கள் தடுக்க விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இன்று நீங்கள் கவனமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உங்களுடைய பணிகளை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணரலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே கவனமாக பணியாற்ற வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதால் உங்கள் துணையுடனான உறவின் இனிமை பாதிக்கப்படும். உங்கள் துணையிடத்துல நேர்மறையாக மனம் திறந்து உரையாடுங்கள். இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலனளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வெளிப்படையாக இருக்க வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய பணிகளை திறன்பட ஆற்ற நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். உங்கள் துணை இடத்துல பேசுவதை தவிர்த்து கொள்வதும் அமைதியாக இருப்பதும் நல்லது. இன்று ஏற்படும் செலவுகள் காரணமாக உங்களுக்கு கவலை ஏற்படும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கால்களில் வலி, வயிறு உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. திறன்பட செயலாற்றுவீங்க. உங்களுடைய விருப்பங்களை நீங்க நிறைவேற்றுவீங்க. எதிர்கால திட்டமிடல் நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்துல நல்ல செய்திகள் காத்திருக்கு. உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய திறமைகள் மேலதிகாரிகளின் பாராட்டும் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை நீங்க பேசுவீங்க. உங்கள் இருவருக்கும் இடையே இனிமையான தருணங்கள் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.